ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. குருவே சரணம், குருநாத சரணம், குரு பாதமே சரணம், அகத்திய சித்தர் ஞான திருவடியே சரணம். இப்போ வந்து நம்ம எந்த ஆலயத்தில் இருக்கோம்னா, அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் வட்டம் கும்பகோணம் செல்கின்ற சாலையில் மதனத்தூர் என்கின்ற கிராமத்தில் மர்மசக்திபுரம். இந்த ஆலயத்தினுடைய பேர் மர்மசக்திபுரம். மதனத்தூர் கிராமம் ஒரு பொன்னாற்றங்கரைக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. இது சுயம்பு தெய்வம். அப்படியே உள்ள வாங்க. இது வந்து குலதெய்வம், குலதெய்வ கோவில். இதில் சர்வ தெய்வங்களும் இதில் வந்துட்டு ஆட்சி செய்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்கிறோம். இவங்க தான் பெத்தண்ணசாமி. பெத்தண்ணசாமியின் இரண்டு மனைவிகளோட பரமநாயகி, மிக்க நாயகி. ஐயா உள்ள 18ஆம் படி, ஸ்ரீ 18ஆம் படி கருப்பசாமி, கோட்டை 18ஆம் படி கருப்பசாமி. இவங்க பேச்சியம்மன். இந்த ஆலயத்தினுடைய சக்தி எப்படின்னா, மற்ற ஆலயத்தில் வந்துட்டு எங்கள் கோவிலில் வந்துட்டு எங்கள் ஆலயத்தில் எல்லாமும் நடக்கும் அப்படி வேண்டிங்க பரிகாரம் பூஜை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தெய்வத்துக்கு வந்துட்டு இங்கே வந்து சித்தருடைய ஆசீர்வாதம் பெற்ற அது ஒரு ஆலயம்.
இப்படி இப்படி எடுங்க, இப்படி கட் பண்ணி எடுங்க.
பிரத்யங்கரா தேவி.
கட் பண்ணிட்டு இந்த வியூவில் தான் எடுக்கணும்.
வந்து பிரத்யங்கரா தேவி, அதாவது வேதங்களில் வந்து 4 முறைப்படி சொல்லுவாங்க. ரிக், யஜுர், சாமம், அதர்வணம். இது அதர்வண முறைப்படி இவங்க வந்துட்டு பிரத்யங்கர தேவி. சகல தோஷ நிவர்த்திகளும் எல்லாமே சரி பண்ணி எல்லா கோவிலையும் பிரத்யங்கரா பெருசாக இருப்பாங்க. காட்சி கொடுத்தது பெருசாக காட்சி கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு என்னுடைய வசதிக்கு சின்னதாக செஞ்சுருக்கேன், பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கேன். அங்காள பரமேஸ்வரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, கலியுலக நாயகி, அங்காள பரமேஸ்வரி அம்மன். அம்மன் அதாவது குழந்தை வரங்கள் ஸ்ரீ மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலில் வந்து இருப்பாங்க. அவங்களுடைய அவதாரங்கள் தான்.
இவரை சேர்த்து சேர்த்து சேர்த்து.
இந்த ஆலயத்தில் வந்து நியாயமான கோரிக்கைகள் ஒரு சீட்டில் A4 சீட்டில் நம்மளுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும், மனிதர்களால் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கும். நியாயமான கோரிக்கையாக இருந்தால் ஒரு 48 நாள் அல்லது ஒரு 108 நாளுக்குள்ள, ஒரு 3 மாதத்திற்குள்ள இந்த நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். சாமி நிறைவேற்றி தருவாங்க. அவங்களுக்கு நைவேத்தியத்துக்கு ஏதோ அவங்கவுங்க பூஜை புனஸ்காரங்களுக்கு ஏதோ உங்களால் முடிந்தது வாங்கி கொடுக்கலாம். இந்த கெடா வெட்டுதல், இந்த மாதிரி அசைவு படையல் இந்த மாதிரி செய்யலாம். கோழி படையல் இந்த மாதிரி பேச்சியம்மன் செய்யலாம். இவங்களுக்கு கருப்பசாமிக்கு எல்லாமே சர்வ தெய்வங்களும் இருக்காங்க. இப்போ சங்கிலி கருப்பசாமி இவங்க சிலை வந்து பிரதிஷ்டை வைக்கணும். வராகி அம்மன் இவங்கெல்லாம் வந்துட்டு உருவ சிலை கட்டணும். இவங்க தான் பித்தண்ணா சாமி, பெரிய கருப்பசாமி, மாசி பெரியண்ணா சாமின்னு சொல்லுவாங்க. ஓம் சிவே நம எனம சிவ மசிவயன வயனமசி நம சிவய சிவபெருமான் ஐயா. இந்த ஆலயத்தில் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் நியாயமான கோரிக்கைகள். நம்ம எந்த கஷ்டங்களாக இருந்தாலும், மனிதராக இருந்தால் கஷ்டங்கள் இல்லாமல் இல்லை. அதாவது மற்ற ஆலயங்கள் மாதிரி நிறைய இங்கே அருள்வாக்கு அப்படிலாம் நியாயமான கோரிக்கைகள் அதாவது சர்ப்பணத்தில் தெய்வம் வந்து காட்சி கொடுத்து கட்டப்பட்ட சிலைகள் தான் அதெல்லாம். இன்னும் நிறைய சிலைகள் கட்டணும். அகத்தியர் சிலைன்னு நிறைய சித்தர்கள் சிலையெல்லாம் கட்ட வேண்டியது இருக்கு. பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக இதை நாங்கள் வந்து பேசவே கிடையாது. நாங்கள் அப்படின்றதான் யூடியூப் சேனல்லாம் ஓப்பன் பண்ணி போட்டிருக்கலாம். இங்கே வரணும்னா அவங்களுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு அதனுடைய விதி இருக்கணும். அவங்களுடைய கர்மாக்கள்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறினதுக்கப்புறம் தான் இங்கே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இங்கே நிறையா வந்துட்டு ஒரு ரேரான பிரச்சனையில தான் இங்கே வருவாங்க. எல்லா கோயிலுக்கும் ஆலயங்களுக்கும் போயிட்டு முடியாத பட்சத்தில் தான் இங்கே நிறைய பேர் வராங்க. அது மாதிரி வர்றவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 80%, ஒரு 75% வந்துட்டு பாசிட்டிவாக எல்லாமே அமைஞ்சிக்கிட்டு இருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். நான் தான் அந்த கோயிலோட பூசாரி. இந்த கோயிலெல்லாம் கட்டுனது நாங்கள் தான். சொந்த லேண்ட்லாம் விற்றுட்டு தான் கட்டியிருக்கோம். நானும் எங்கள் சகோதரர் நாங்கள் தான் கட்டியிருக்கோம். வேறு யார்கிட்டையும் எந்த ஒரு காசும் வாங்கலை. இப்படி தான் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். யாருக்கிட்டையும் எதுவும் கொடுங்கன்னு நாங்கள் கேட்க மாட்டோம். அவங்களா விருப்பப்பட்டு செய்கிறது தான். இந்த மாதிரி இங்கே தர்ச்சனம்னு வைக்கக்குள்ள அவங்களா வைக்கிறது தான். நாங்கள் இவ்வளோ தான் வைங்கன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏன்னா இப்போ இருக்க கலாச்சாரத்தில் வந்துட்டு காசு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க மனசில் பட்டது அவங்களா வைக்கிறது தான். யார்கிட்டையும் கோவிலை வச்சுட்டு காசு கொடுங்கன்னுலாம் கேட்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் ஒரு சூடம் ஒரு பத்தி இருந்தால் கொளுத்தி வச்சுட்டு தீப தீபம் காட்டிட்டு நான் அப்படியே பிரார்த்தனை பண்ணிட்டு போயிடுவேன்.
இங்கே மனசார நம்மளுடைய குறைகள் வந்துட்டு நியாயமாக இருந்தால் இங்கே கண்டிப்பாக அந்த ஆலயத்தில் வந்துட்டு பூர்த்தி செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஏற்கனவே அபிஷேகம் பண்ண சிலையா இல்லை பண்ண மாதிரி இருக்கு.
இல்லை இது
பழசு ஏற்கனவே பண்ண பழைய சிலைகள் மாதிரி இருக்கு, அதான் கேட்குறேன்.
இல்லை இவங்க ஆன் பண்ணிட்டியா? ஆன் பண்ணாச்சு.
கட் பண்ணிட்டு.
இப்போ பொதுவாகவே மனிதர்கள்லாம் வந்துட்டு பிரச்சனை இல்லாமல் யாரும் கிடையாது. பிரச்சனைன்னு ஒன்று இருந்தால் தான் சாமிக்கு வந்துட்டு அர்ச்சனைங்கிற ஒரு விஷயங்கள் நடக்கும். எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனை இல்லாமல் யாரும் கிடையாது. பணக்காரவங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, ஏழைக்கும் பிரச்சனை இருக்குது. நம்ம ஆசைகளை வந்துட்டு அதிகமாக பேராசைப்படாமல் ஆசைகளை நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி தவிர்த்துக்கிட்டோம்னாவே நம்மளுக்கு பிரச்சனைகள் பாதி குறைஞ்சிரும். நம்மளால இதுதான் செய்ய முடியும்னு நம்மளோட உள் ஆன்மா வந்து சொல்லும், நம்மளுடைய மனசு சொல்லும். அதை நம்ம ஆனால் மீறி தான் அடுத்தவங்க அந்த மாதிரி செய்கிறாங்க, அந்த மாதிரி வாழ்றாங்க அப்படின்னு நம்ம ஆசைப்படுவோம். நம்மள்ட்ட என்ன இருக்குன்னு பார்த்து நம்ம அதை வாழ கற்றுக்கிட்டோம்னாவே பாதி பிரச்சனை குறைஞ்சிரும். நம்ம தான் பிரச்சனைகள்லாம் வர வச்சுக்கிறது. அது மாதிரி அமாவாசை பௌர்ணமி மாதிரி வாழ்க்கை வந்துட்டு இன்பம் துன்பம் கலந்தது தான் வாழ்க்கை. ஒரு மாதத்துல பாதி நாள் சந்தோஷமா இருப்போம், பாதி நாள் மனசு சஞ்சலத்தோடு தான் இருப்போம். அந்த இன்பம் துன்பம் கலந்தது தான் வாழ்க்கை. இது தெரிஞ்சுக்கிட்டாவே வந்துட்டு கொஞ்சம் நம்ம மனசு ஆறுதல் ஆகிடும். அப்படிலாம் இல்லைங்க சாமி, எப்பொழுதுமே ரொம்ப கஷ்டத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கோம். சாமியை நாங்கள் கும்பிட்டுக்கிட்டே இருக்கோம், சாமியை வேண்டிக்கிட்டே இருக்கோம், எங்களுக்கு தான் கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்குன்னா, நல்லவர்கள் என்னைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருப்பார்கள். நல்லவர்கள் வந்து யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, கெடுதல் செய்ய தோணாது. அதனால அவங்களுக்கு எந்த விதமான வருமானமும் வராது. நல்ல விஷயங்கள் மட்டும் தான் செய்யணும்னு தோணும். அப்போ இந்த உலகத்துல வந்து அந்த கெட்ட எண்ணங்கள், கெடுதல் செய்கிறவங்க அவங்க வந்துட்டு எல்லா வழியிலையும் வந்து சம்பாதிக்கலாம். அவங்களுக்கு வந்துட்டு காசு பணங்கள் வந்துட்டு அதிகமாக ரொட்டேஷனில் புழங்கிட்டு இருக்கும். இதுதான் வித்தியாசம் நல்லவர்களுக்கும் கெட்டவர்களுக்கும். நாங்கள் சாமியவே கும்பிட்டுட்டு இருக்கோம், எங்களுக்கு எந்த ஒரு வழியும் கிடைக்கலன்னா, எந்த அளவுக்கு சாமியை கும்பிட்டுட்டு கஷ்டங்கள் வந்துக்கிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு வந்துட்டு சாமி நம்ம கூட இருக்காங்க. நம்மளை வந்துட்டு எந்த ஒரு அநாகரிகமான செயலும் செய்ய விடாமல் உனக்கு இதுதான் போதும் அப்படின்னு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்துட்டு உண்மை. நம்மளுடைய ஆசைகளை வந்து தவிர்த்துக்கிட்டாவே, நம்மளுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்மளால இதான் செய்ய முடியும்னு தவிர்த்துக்கிட்டாவே பிரச்சனைகள் வந்துட்டு ஒரு 50% வந்து குறைஞ்சிரும். எல்லாரும் வந்துட்டு அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை வந்துட்டு குலதெய்வத்தை வணங்கணும்னு சொல்லுவாங்க. குலதெய்வம் என்றால் வந்துட்டு முன்னோர்கள் தான். இந்த பித்ருக்கள் சாபம்னு ஏதாவது இருந்தாவே வந்துட்டு கொஞ்சம் ரேர் தான் வந்து இந்த குடும்பங்கள்லாம். அந்த குலதெய்வத்தில் வந்துட்டு போயிட்டு பெருசாக படையெல்லாம் போட வேணாம். ஒரு பக்கத்தில் இருந்தாலும் ரொம்ப தூரத்தில் இருந்தால் கூட, ரொம்ப தூரத்தில் இருந்தால் ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் போயிட்டு வணங்கிட்டு வாங்க. ஒரு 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 2000 3000 செலவு பண்ணி ஏதோ பூஜை புனஸ்காரங்களை செஞ்சுட்டு வாங்க. பக்கத்தில் பைக்கில் போயிட்டு வர மாதிரின்னா எப்பயோ அப்போ போனால் கூட கையில் காசு இல்லைனா கூட விளக்கு, அதாவது தீபம் வந்து ஏற்றுவது எல்லா ஆலயத்துலையுமே வந்துட்டு தீபம், எந்த ஆலயத்துக்கு போனாலும் ஒரு தீபம் வந்து ஏற்றி வழிபடுவது ரொம்ப நல்லது. ஒரு கற்பூரம், ஊதுபத்தி, தீபம் இது ஏற்றினா போதும். ஒரு புஷ்பம், ஒரு 10 ரூபாய்க்கு பூ வாங்கி போட்டால் கூட அதை மனசார தெய்வங்களை ஏற்றுக்கும். நம்ம முன்னோர்கள் வந்துட்டு சாபம் இருந்தாலும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் வேணும். இஷ்ட தெய்வத்தை வணங்கினாலும் குலதெய்வம் இல்லை, அதாவது சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, குலதெய்வத்துக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது குலதெய்வம் வந்துட்டு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது எல்லாரும் அவங்கவுங்க குலதெய்வத்தை முதல்ல நல்லா வந்துட்டு வழிபட கற்றுக்குங்க. பெருசாக ஆடம்பரமாக செலவு பண்ணிலாம் வழிபடணும்னு அவசியம் இல்லை. அவங்க குலதெய்வத்தில் போய் மனசார எனக்கு இந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது, நீங்கள் இருக்கீங்களா இல்லையா, எனக்கு ஏதோ என் கஷ்டத்தை பார்த்து எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு நினைக்காதீங்க, நான் ஏன் வந்திருக்கேன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி விளக்கு போட்டுட்டு ஒரு அமைதியாக ஒரு 1/4 மணி நேரம் அந்த இடத்துல உட்காந்துட்டு அமைதியாக ரிலாக்ஸாக வாங்க. அவங்களுக்கு அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு கிடைக்கும். மேக்சிமம் வந்துட்டு இந்த தெய்வங்கள் அப்படின்னு சொன்னால் இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், இந்த 3 நதிகள் எடுத்துக்கலாம். அதாவது கடவுள் என்பது ஒரு நம்ம மனிதருக்கு அப்பால்பட்ட ஒரு சக்தி, பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து நம்ம எந்த வழியில் வந்துட்டு எல்லாமே ஒன்று தான். 3 நதிகள், 3 மிகப்பெரிய நதிகளும் வந்துட்டு கடலில் போய் கலக்குது. அந்த கடலுங்கிறது ஒரு கடவுளாக பார்த்துக்கலாம். அந்த கடவுள் தான். அதாவது நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு இந்துங்கிற ஒரு நதியில் நம்ம வழிபடுறோம், முஸ்லீம் அவங்க ஒரு நதியாக இருக்காங்க, கிறிஸ்டின் அவங்க ஒரு நதியாக, இயேசுவாக இருக்கட்டும் அல்லாவாக இருக்கட்டும் எல்லாம் நம்ம எல்லாம் உள்ள இறைவன் சிவபெருமானாக ஒரு இந்து சமயத்தில் ஒரே ஒரு சக்தி தான். நம்ம வணங்கக்கூடிய விதத்தில் அவங்க காட்சி கொடுக்குறாங்க, வேற எதுவும் கிடையாது. அந்த தெய்வத்திட்ட போனால் அது கொடுத்துரும். தெய்வங்கள் வந்துட்டு ஒரே ஒரு பிரபஞ்ச சக்தி தான். அதாவது முடிஞ்ச அளவுக்கு ஒரு குடும்பத்தில் யாராவது ஒரு நபராவது வந்துட்டு இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த 3 மணிலேருந்து ஒரு 3 மணி டு ஒரு 6 மணிக்குள்ள, 3:30 மணிலேருந்து ஒரு 5 மணிக்குள்ள கூட, அப்படி ஒரு 4 மணிக்குள்ள இந்த இடைப்பட்ட பிரம்ம முகூர்த்த பிரபஞ்சத்தில் வந்துட்டு நம்மளுடைய பகலில் வந்து வேண்டுதல்லாம் வந்துட்டு நிறைய பேர் கஷ்டங்களை வேண்டக்குள்ள பிரபஞ்சத்திலே வந்துட்டு டிராஃபிக் தான் இருக்கும். அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லாம் ஓரளவுக்கு தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. குறிப்பிட்ட டிராஃபிக் ஜாம்லேயே சீக்கிரமாக அந்த பிரபஞ்ச சக்தியில் வந்துட்டு இறைவனை நோக்கி அந்த வேண்டுதல் வந்துட்டு போய் நம்ம ஒரு வீட்டில் ஒரு விளக்கு பொருத்தி வச்சு ஒரு ஊதுபத்தி தீபம் காட்டிட்டு நாங்கள் நம்ம பிரச்சனையை நினச்சி அமைதியாக உட்காந்து அப்படியே குலதெய்வத்தை வேண்டிட்டு நம்மளோட இஷ்ட தெய்வங்களை அப்படியே மனசில் நினச்சிட்டு கொஞ்சம் ஒரு 48 நாள், ஒரு 11 நாள் 12 நாள் நீங்கள் மூவ் பண்ணிட்டாவே உங்களுக்கு ஒரு சில பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். யாரும் எடுத்துக்க முடியாது, கடைபிடிக்க முடியாது, அவங்களுடைய இடத்துல இருக்க கால சூழ்நிலைகளை பொறுத்து இருக்குது.
நம்ம ஆலயத்தில் எல்லாரும் இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவில் தமிழகத்தில் நிறைய ஆலயங்கள் இருக்குது. நிறைய ஆன்மீகவாதிகள் நல்ல சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப மனமார்ந்த நன்றி. இறைவழி பாதையிலேருந்து நிறைய பேரை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பொது சேவையாகவே செஞ்சிகிட்டு இருக்காங்க. தன்னுடைய அடுத்தவங்களுடைய கர்மா தன்னை தாக்கும்னு தெரிஞ்சு நிறைய நல்ல வேலைகள் செஞ்சு நல்ல விஷயங்களை செஞ்சு நிறைய பேரை வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆன்மீகத்தில் இருக்க அனைத்து இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், அனைத்து ஆன்மீக ஆசான்களுக்கும் குருமார்களையும் நான் ஃபஸ்ட்டு வணங்கிக்கிறேன். நம்ம ஆலயத்தில் அது அப்படி செஞ்சால் இப்படி செஞ்சிரும், இப்படி செஞ்சால் இப்படி செஞ்சிரும்னு நான் வந்துட்டு அந்த பில்டப்பு ஓப்பனாக பேசிக்கிட்டு இருக்கேன். பில்டப்பை எனக்கு பேச எனக்கு தெரியாது. பில்டப்லாம் வேணாம். நியாயமான கோரிக்கையாக இருந்தால் ஒரு சீட்டில் எழுதி வச்சு நாங்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு பூஜை பண்ணுவோம். நாங்கள் எப்பொழுதும் இங்கே தான் பக்கத்தில் வீடு இருக்குது, வந்துட்டு பூஜை பண்ணிகிட்டு இருப்போம். உங்கள் நியாயமான கோரிக்கைகளை வந்துட்டு அம்மா பேச்சி அம்மன்ட்டையோ இல்லை இங்கே இருக்க 18ஆம் படி ஸ்ரீ 18ஆம் படி கருப்பண்ண சாமிகிட்ட, கோட்டை 18ஆம் படி ஒரு பேர், இவர்கிட்ட வச்சு நாங்கள் வந்து பூஜை பண்ணிகிட்டு இருப்போம். அது வந்துட்டு உங்களுக்கு நடந்துடும். ஏன்னா நீங்கள் வந்து சாமிகிட்ட ஒரு டைம் வேண்டிட்டு போவீங்க, நாங்கள் அதை வந்துட்டு அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்களை நம்பி வந்திருக்காங்க அப்படின்னு. அதாவது இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மனிதர்களுக்கும் தெய்வங்களுக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்துல ஒரு விதமான சக்திகள் இருக்குது. அதாவது அதை வந்து தேவதைகள்னு சொல்லலாம். தெய்வத்துக்கிட்ட வந்துட்டு போய் நம்மளுடைய வேண்டுதல்களை சொல்லக்கூடிய ஒரு பிரபஞ்ச சக்தி, அதுதான் பிரபஞ்ச சக்தி. சித்தர்கள் வந்து நிறைய அதை பயன்படுத்தி நிறைய மூலிகைகள் நிறைய சாதிச்சிருக்காங்க அந்த 18 சித்தர்களும். நான் என்னுடைய குருவாக, எனக்கு குருவாக வந்துட்டு அகத்தியர் ஐயாவை தான் நான் வந்துட்டு மனசில் நினச்சிக்குவேன். ஒரு சின்ன ஃபோட்டோ வச்சு தான் வழிபடுறேன். அவருக்கு சிலை கட்டணும். அகத்தியர் ஐயா பற்றி நிறைய பார்ப்போம். அகத்தியர் ஐயாவை நான் என்னுடைய குருவாகவே நினச்சிக்குவேன் மனசில். அந்த மனிதர்களுக்கும் தெய்வங்களுக்கும் இடைப்பட்ட ஒரு கண்ணுக்கு தெரியாத புலப்படாத ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குது. அதை வந்து முஸ்லீமில் வந்து ஜின்னுன்னு சொல்லுவாங்க. அதில் ஜின்னு நிறைய வகைன்னு சொல்கிறாங்க. நிறைய யூடியூப்லாம் பார்க்குறேன். ஒன்று தான் இறைவனுடைய தூதர்கள். அது கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும். இந்துக்கள்ல எத்தனைகள் தேவதை இந்த மாதிரி சொல்லுவாங்க. அவங்க மனசு வச்சாங்கன்னா அதை வந்து சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துருவாங்க இறைவன்கிட்ட கொண்டு போய். அதுக்கு நம்ம அந்த தெய்வ வழிபாடுகள் நம்ம செய்யக்குள்ள அவங்க இப்போ கருப்பசாமி, நம்ம கருப்பசாமியை பார்த்து வேண்டுவோம். அப்பா கருப்பசாமி எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். மாரியம்மனை பார்த்து வேண்டுவாங்க, ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்க, எல்லாமே வேண்டுவாங்க. எல்லாத்துக்கும் இறை தூதர்கள்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க மனசு வச்சு அவங்க சொன்னாதான் அவங்க எல்லாமே செய்வாங்க. அவங்க நம்மளுடைய பாவ புண்ணியங்கள் எல்லாத்தையும் கணக்கு போட்டு தான் பார்ப்பாங்க. இந்த கலி உலகத்தில் நம்ம எப்படி இருந்திருக்கோம் என்னன்னு. நம்ம ஆலயத்தை பொறுத்த அளவில் நியாயமான கோரிக்கை, அதான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், நியாயமான கோரிக்கை. அதாவது குழந்தை இல்லாமல் இருக்காங்க பல பேர் வந்துட்டு, யாரையும் இப்போ வந்து டைரெக்டாக அடிக்க மாட்டாங்க. செய்வன இந்த மாதிரி செய்வனங்கிறது இருக்கிறதெல்லாம் உண்மைதான். அதெல்லாம் நல்லா தரவாக அந்த கலைகளை கற்றவர்கள் செய்கிறாங்க காசுக்காக. அதை தரவாக கற்றவங்க, அதை பேய் இருக்கிறது உண்மைதான். அந்த பேய் அது அப்படிலாம் நாங்கள் சொல்லக்கூடாது, அதை அப்படி சொல்லக்கூடாது. அவங்க வந்து ஒரு ஆத்மா, அவங்க வந்து ஒரு அவங்க ஒரு சக்தி, அவ்வளோதான். பேயின்னு சொன்னால் அது வந்துட்டு அந்த துர்மரண ஆத்மாக்கள்னு சொல்லு.